எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம energetic world YouTube சேனல்ல குழந்தை வரம் தரும் மிகவும் சக்தி வாய்ந்த முருக மந்திரமான வேற்குழவி வேட்கையில் வரும் பத்து பாடல்களையும் அதனுடைய அர்த்தங்களையும் பார்க்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தாலே நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். பொதுவாக குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க சஷ்டியில் விரதம் இருந்து கந்த சஷ்டி கவசம் அதோடு திருப்புகழ் படிக்கணும். அது மட்டுமில்லாம குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்காகவே pambanswamigal பதிகம் ஒன்றை அருளியும் இருக்காரு. இந்த பதிகத்தை தினமும் காலையிலும் மாலையிலும் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து படித்து வந்தாலே விரைவாக நல்ல பலன் கிடைக்கும். சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தின் மீது நம்பிக்கை வைத்து படிப்பதுதான் சிறப்பு. திருமணம் ஆகி பல வருடங்கள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. அப்படியே பாக்கியம் ஏற்பட்டாலும் கருவில் குழந்தை தங்குவதே கிடையாதுன்னு கஷ்டப்படுறவங்க பலர் இருக்காங்க. மாதந்தோறும் வரும் சஷ்டி திதியிலோ அல்லது மகா சஷ்டி என்று சொல்லப்படும் கந்த சஷ்டி திருவிழாவின் பொழுதோ ஆறு நாட்கள் விரதம் இருந்து முருகனை வழிபாடும் செய்யணும். முருகப்பெருமானுக்குரிய விரதங்களில் ஏதாவது ஒரு விரதத்தை தொடர்ந்து கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து கடைபிடிக்கணும். pambanswamigal அருளிய verkuzhavi vetkai பாடலை தினமும் காலையிலும் மாலையிலும் படித்து வந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். அதோடு சென்னை திருவான்மியூரில் உள்ள pambanswamigal ஜீவ சமாதிக்கு சென்று தரிசனம் செய்யணும். பழனிக்கு சென்று பால தண்டாயுதபாணி சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு வீட்டிற்கு அருகில் இருக்கும் ஏதாவது ஆதரவற்ற குழந்தைகளின் இல்லத்திற்கு சென்று உங்களால் முடிந்ததை தானம் செய்யுங்க. நம்பிக்கையோடு இப்படி செய்து வந்தாலே எவ்வளவு கடுமையான புத்திரதோஷம் இருந்தாலும் அது நிச்சயமாக விலகும். முருகப்பெருமானின் அருளால் குழந்தை பாக்கியமும் உடனடியாக கிடைக்கும். பதினேழு ஒன்றும் விழை செய்ய பாதம் ஒளிட நன்மதி போல் மாமை முக மண்டலம் பகுக்க நகுங்கதியே வேற்குழவி நின்னை காதலால் தழுவ நிதியே வாராயோ கைகள் நீளுகின்றனவே. சீவி முடித்த சிகை செம்பொன் சுட்டி நன்குழைகள் மேவும் உறுப்பு நிழல் செய்ய வாடும் வேற்குழவி ஏவல் கொடுத்தருள எண்ணி என் முன் வாராயோ கூவை வெறுத்த கண்கள் இச்சை கொள்கின்றனவே. பாவேருஞ்சவையர் மெச்சி பாடும் வேற்குழவி சே ஏருன் பவள தெய்வ வாயையே திறந்து தூவேறு இன் கரைகள் இங்கு சொல்ல வாராயோ கோவே என் செவிகள் இச்சை கொள்கின்றனவே. பொன் ஆர் கண்ட சரம் நன்கு பூண்ட தங்க ஒளிக்கொன் ஆர் வேற்குழவி நல்ல கொவ்வை நின் இதழை என் ஆர் வந்தீர இங்கு நல்க வாராயோ உன் ஆர் உன் நிலையும் வாயும் ஊறுகின்றனவே. என் ஏறும் பல அயில் என்ற வேல் பிடித்து அசையும் கண்ணே செங்குழுவி என்றன் கண்கள் நாடு அழகே தன் ஏறும் வதன முத்தந்தாராயோ பிரிது நன்னா என் உளந்தான் நின்னை நாடுகின்றதரோ. முத்தே மாமணியே முல்லை வெற்றி நன் கடம்பு வைத்து ஆரம் புனைந்து என் முன்னர் வாராயோ. உழலுஞ்சித்து ஆர் வேற்குழவி உச்சி செல்வன் மோந்து கொள்ள வித்தே என் மூக்கில் இச்சை மீறுகின்றதரோ. I R நல் அறையில் பொன் வடங்கள் ஆட உழல் வை ஆர் வேற்குழவி இங்கு வாராயோ. கால்கள் my R கண் மலர்கள் இன்பு மல்க மோந்து கொள்ள மெய்யா என் மூக்கில் இச்சை மீறுகின்றதரோ. பொன்போல் மேனியிலே நல்ல பூமணம் கமழும் இன்பே வேற்குழவி இங்கு வாராயோ. விரியா அன்பு ஆர் புன் முறுவல் செய்யும் ஆர்வில் பல் அழகென் துன்பு ஈர் அம்பு எனவே நெஞ்சம் துள்ளுகின்றதரோ. கல்லார் செங்கரும்பே கண்டு தேனே இன் அமுது உன் கில்லாய் வேற்குழவி அன்பர் கேளே மாது உமையாள் பிள்ளாய் கன்னி ஒன்று நல்ல பெட்பில் நான் தருவேன் தள்ளாதே கொளர்க்கு என் முன்னர் வாராயோ தகையே. மாண்பு ஆர் சந்த முனி இன்ப வாழ்வே நின் எழிலை காண்பார் வேறு அழகு இங்கு காண்பார் கொள்ளோ. நான் உன் பாடு அஞ்சி உனை நன்கு காண்பான் இன்று வந்தேன் வீண் போகாதபடி இங்கன் வாராய் வேற்குழவி. பாடலின் பொருள் விளக்கம். பதினெண் கணங்கள் தேவர், சித்தர், அசுரர், தைத்தியர், கருடர், கின்னரர், நிருதர், கிம்புருடர், காந்தருவர், இயக்கர், விஞ்சையர், பூதர், பிசாசர், அந்தரர், முனிவர், உரகர், ஆகாய வாசியர், போக பூமியர், விண்மீன்கள் எனப்படும் பதினெட்டு கணங்கள். பதினெட்டு கணங்களும் போற்றுகின்ற சேவடியில் உள்ள தண்டை கிண்கிணி முதலியவை ஒளித்திட களங்கமற்ற நிலவை ஒத்த நின் அழகிய முக மண்டலம் ஒளி செய்யும்படி புன் முறுவல் செய்யும் உயிர்களுக்கு புகலிடமாய் உள்ளவனே, வேல் ஏந்திய குழந்தை திருமேனி கொண்டவனே, என் செல்லமே, உன்னை காதலோடு தழுவிக்கொள்ள என் கைகள் நீளுகின்றது, நீ வந்து அருள்வாயா. சீவி முடித்த தலையில் செம்பொன்னால் ஆன சுட்டியும் காதுகளில் நல்ல குண்டலங்களும் ஒளி செய்ய விளையாடும் வேற்குழவி, உலகத்தை காண வெறுக்கும் என் கண்கள் உன்னை காண இச்சை கொள்கின்றது. என்னை பணி கொள்ள எண்ணி என் முன் வந்து அருள்வாயா. பாவலர் மெச்சி பாடும் வேற்குழவி, மிக சிவந்த உனது பவளம் போன்ற தெய்வ திருவாயை திறந்து தூய இனிய மொழிகளை சொல்வதற்கு இங்கு வந்து அருள்வாயா. என் இறைவனே, உன் மொழிகளை கேட்பதற்கு என் செவிகள் இச்சை கொள்கின்றது. பொன்னால் ஆகிய கண்ட சரத்தை நன்கு அணிந்து பொன் ஒளி செய்யும் பெருமை உடைய வேற்குழவி, உன்னை எண்ணுகின்ற உள்ளமும் வாயும் ஊறுகின்றது. என் ஆர்வம் தீரும்படி நல்ல கொவ்வை கனி போன்ற நினது வாய் இதழை எனக்கு தருதற்கு இங்கு வந்து அருள்வாயா. எண்ணுதற்கு அரிய வன்மை உடைய கூரிய வேலை பிடித்து கொண்டு வரும் கண்ணே, சிவந்த குழந்தை திருமேனியனே, எனது கண்கள் நாடும் அழகனே, வேறு எதையும் நாடாத என் உள்ளம் உன்னை நாடுகின்றது. இனிமை நிரம்பிய உன் திருவாயால் எனக்கு முத்தம் தந்து அருள்வாயா. முத்தே மாணிக்கமே, திருவிளையாடல் செய்யும் ஞான ஆகிய verkuzhavi யாவற்றுக்கும் மூலம் ஆனவனே, உனது உச்சியை நன்கு மோந்து கொள்ள என் மூக்கின் இச்சை மிகுகின்றது. முல்லை வெட்சி நல்ல கடம்ப மலர்களை தொடுத்த மாலை அணிந்து என் முன்பு வந்து அருள்வாயா. அழகு நிரம்பிய நல்ல இடையில் பொன் வடங்கள் ஆடும்படி விளையாடும் கூரிய வேலை உடைய குழவி, உனது கால்களையும் மையிட்ட கண்களையும் இன்பம் பெருகும்படி மோந்து கொள்ள என் மூக்கின் இச்சை மெய்யாய் பெருகுகின்றது. நீ இங்கு வந்து அருள்வாயா. பொன் போன்ற உனது திருமேனியிலே நல்ல மலர் மணம் கமழும் இன்பனே verkuzhavi, நீங்காத அன்பு விளங்கும் புன் முறுவல் செய்கின்ற விருப்பத்தால் தோன்றும் உனது பல் அழகு எனது துன்பத்தை அழிக்கின்ற அம்பு என்று என் நெஞ்சம் கூத்தாடுகின்றது. நீ இங்கு வந்து அருள்வாயா. இனிமை நிரம்பிய சிறந்த கரும்பே கற்கண்டே தேனே, இனிய அமுதத்தை உண்ணும் கிளி பிள்ளையே verkuzhavi, அன்பரின் அன்பனே உமாதேவியின் திருமகனே, நீ அணிவதற்கான நல்ல மாலை ஒன்று நான் அன்போடு தருவேன். அதை மறுக்காமல் ஏற்றுக்கொள்ள என் முன்பு வந்து அருள்வாயா. மாண்பு மிகுந்த சந்த முனிவராகிய அருணகிரிநாதரின் இன்ப வாழ்வே verkuzhavi, உனது அழகை காணும் பேறு பெற்றோர் இந்த உலகில் வேறு ஒன்றையும் அழகு என்று காண்பாரோ? காண மாட்டார். இருவினை நுகர்ச்சிக்கு அஞ்சிய நான் உன்னை நன்கு காண இன்று வந்துள்ளேன். எனது எண்ணம் வீணாகாதபடி இங்கு வந்து அருள்வாயாக.